அவர் மாதிரி பேச தெரியாது எனக்கு. First of all so happy. நீங்கள் வந்து பிக் டே இன் ஸ்டோன் பெஞ்சோட இந்த இந்த கம்பெனியோட நாளில், especially my most inspiring and legendary Bharathiraja sir, Mani Ratnam sir முன்னாடி இந்த கம்பெனியோட லான்ச் நடத்துறதுன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக நடுக்கமாகவும் இருக்குது, பேச வரல என்னென்னு. ஸோ இன்டென்ட் வந்து ஒன்றும் இல்லை. நாங்கள் ஸ்டோன் பெஞ்ச் அப்படின்றது ஆக்சுவலி வந்து என் ஸ்கூலில் வந்து உட்காந்து கல்ச்சுரல்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஒரு இடம் இருக்கும். அதை வந்து எல்லோரும் ஸ்டோன் பெஞ்ச் சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து கல்ச்சுரல்ஸு அதுக்கெலாம் வந்து ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்குலாம் அங்கே தான் உட்காந்து எழுதுவோம். ஸோ அப்போ வந்து that was my dream, ஒரு ஃபிலிம் ப்ரொடக்ஷன் அந்த மாதிரி ஆரம்பித்தோன்னா நம்ம கம்பெனி பேர் ஸ்டோன் பெஞ்ச் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டூ தௌசண்ட் அது அது நம்ம ட்ரீம் வைஸி, பட் அது கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் ஸ்டோன் பெஞ்ச்னு ஒரு கம்பெனி வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ கூட பாரதிராஜா சார் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தார். That is mainly for short format, short films. ஏன்னா நான் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வந்தனால வந்து ஷார்ட் ஃபிலிம் மார்க்கெட் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறையா ஷார்ட் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணணும், அண்ட் அதுக்குன்னு ஒரு தனி மார்க்கெட் க்ரியேட் பண்ணணும். ப்ளஸ் வந்து வெறும் ப்ரொடக்ஷன் கம்பெனியாக மட்டும் இல்லாமல் ஒரு டெக்னாலஜி ஓரியன்ட் கம்பெனியாக ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் we started Stone Bench Creations அப்படின்னு. அது டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நடந்துச்சு. And after that it was a very challenging and very interesting journey so far. And now we we are into we are actually becoming ஒரு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். ஃபஸ்ட்டாக we are getting into feature film production as well as டிஜிட்டலில் வந்து நிறையா லைக் ஷார்ட் ஃபிலிம்ஸ் மட்டும் இல்லை, நிறையா வெப் சீரிஸ், நிறைய ஒரிஜினல் கண்டென்ட்லாம் ப்ரொடக்ஷனில் இறங்குறதுக்காக we have expanded the company into Stone Bench Films and Originals. And I should thank thank you. So கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்ல கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுவோன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா there are lot of good writers, there are lot of good talents, and அவங்கள்ட்ட நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் எடுத்து நல்லா ப்ரொடியூஸ் பண்ணி அதை கரெக்டாக கொண்டு போய் ரீச் பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இன்டென்ட்டில் இந்த ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். அண்ட் அதுக்கு மெயினாக இந்த ஜேர்னியில் வந்து எங்களுக்கு சொல்கிறதுக்கு அந்த ஸ்டோன் பெஞ்ச் கிரியேஷன்ஸ் ஆரம்பித்து ஒரு ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் அதை பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா there is a lot of challenges. So அது கண்டிப்பாக there is a big team uh, who was there in my entire journey, and uh, thanks to each and every one of them. அவங்களோட ஒவ்வொருத்தர் பேரையும் நான் சொல்கிறேன். பட் இனிஷியலி அண்ட் ஆல்சோ இவ்வளோ பெரிய விஷயங்கள் நிறையா நம்ம நிறையா படங்கள் பண்ணோம், நிறையா கண்டென்ட் க்ரியேட் பண்ணலாம் யோசித்தாலும் அதுக்கு வந்து we need a right, we are looking for a right Person to be to partner us with the same ambition, same vision எல்லாமே. And I'm lucky enough to like we lucky enough to meet Mister Kalraman sir. <laughs> இங்கே தான் இதே இதே ஐடிசியில் தான் we met him, I think few months back, which was like a casual meeting. ஒரு கனெக்ட் மூலமாக மீட் பண்ணிவிட்டு just talking about Stone Bench, என்னெல்லாம் பண்ண போகிறீங்கலாம் கேட்டுட்டு இருந்தார். And then we explain and from there it was like என்ன சொல்கிறது, டக்கு டக்குன்னு நிறையா மீட்டிங்ஸ் போச்சு. அப்புறம் யூஎஸ் மீட் பண்ணி and thanks a lot to Kalraman sir and Som Sekar sir, because they are they understood our vision and okay, இந்த பசங்க ஏதோ ஒன்று பண்ணிடுவானுங்கன்ற மாதிரி சொல்லி they have to partner us, I mean part they are the one, அவங்களோட அவங்களோட பார்ட்னர்ஷிப்போட தான் இப்போ we have started it into Stone Bench Films and Originals. So அதோட லான்ச் ஃபங்க்ஷன் தான் இன்றைக்கி. And we wanted you all to be here. எங்கள் எங்களுக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாரையுமே நாங்கள் மேக்ஸிமம் இன்றைக்கி இன்வைட் பண்ணி எல்லாருமே வந்திருக்காங்க. And especially press and media, right from my short film time and till now they are all supported. So I request you all that I I hope that you all support this ventures also. So இதில் வந்து நாங்கள் இப்போது ஆல்ரெடி ஒரு ஒரு ஃபில்ம், ஒரு டெபியூ டைரக்டர் ரத்னகுமார் அவரோட ஃபுல் ஃபில்ம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணி அதுவும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அண்ட் ஒரு ஒரு வெப் சீரிஸ் அதுவும் sorry Rohit sorry Rohit and team அவங்களோட வெப் சீரிஸ் ஒன்று வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட், அது அதுவும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்ட் then என்னோடய ஃபில்ம் ஒன்று Prabhu Deva சார் வச்சு, திரு சார் டிஓபி சந்தோஷ் நாராயணன் வச்சு I have started one film and அதுவும் எங்கள் ப்ரொடக்ஷனில் we have completed. So இல்லை மூணு மூணுமே வந்து ஷூட்டிங் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. So we wanted to have a proper ஒரு ஒரு ஈவெண்ட் வச்சு I need to announce it to people and also to have legendary people like Mani Ratnam sir, Bharathiraja sir, Lingusamy sir, எல்லாரும் முன்னாடி பண்ணோம். So happy that this event is happening today. First இப்போ என்னோட படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி just want talk about அந்த ப்ரீவியஸ் டூ ஃபிலிம்ஸ், கள்ளச்சிரிப்பு அந்த டீமுக்கு ரோஹித் வந்து வெரி வெரி யங் அண்ட் அந்த ஐடியா சொல்லும் போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லர் கான்செப்ட்டு. அந்த ஸ்கிரிப்ட் பயங்கர டேரிங்காக இருந்துச்சு. ஏன்னா வெப் சீரிஸில் என்ன அட்வான்டேஜ்னால் எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட்டாக ரொம்ப ராவாக என்ன சொல்லணும், சினிமாவில் என்ன சொல்ல முடியாதோ அதெல்லாம் சொல்ல முடியும். ஏன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு இன்னும் ஆன்லைன் கண்டென்ட் சென்சார் வரல, ஸோ வராதுன்னு நினைக்கிறேன். அதனால் we can try out lot of things which we can't tell in real cinema. So அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஒரு பயங்கர நீட் சீட் ஆஃப் the த்ரில்லராக இருக்கும். அண்ட் அதை வந்து அவங்க பவுண்ட் ஸ்கிரிப்டாக கொடுத்து அண்ட் கரெக்டாக I think fourteen days plan பண்ணாங்க ஷூட்டு. கரெக்டாக ஃபோர்டீன் டேஸில் முடிச்சிட்டாங்க. ஃபார் லைக் டுவெண்ட்டி எபிசோட்ஸ் கிட்ட அந்த மாதிரி எயிட் எபிசோட்ஸ் நினைக்கிறேன், எயிட் எபிசோட்ஸ் வந்து முடிச்சாங்க. So thanks to the team and hopefully like because இந்த மாதிரி இந்த ஒரிஜினல் சீரீஸில் வந்து there's a lot of scope. ஏன்னா நம்ம வந்து நெட்ஃப்ளிக்ஸில் நார்கோஸ்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் நம்ம இங்கே எடுக்க போகிறோம். So I think there's a lot of scope opening up. கண்டிப்பாக பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் எல்லாருமே I think they will come to make web series. Already நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. ஆர்ஜிவி சார்லாம் பண்ணியிருக்காரு. So we are very proud to to have produce that Kallachirippu. So thanks to the team. And Meyaadha Maan எங்களோட ஃபஸ்ட்டு ஃபீச்சர் ஃபிலிம் ப்ரொடக்ஷன். கண்டிப்பாக ரொம்ப நாளாக வந்து நிறையா ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு நம்மளோட ஃபஸ்ட்டு படமாக இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது தான் ரத்னாவோட ரத்னாட்ட கேட்டோம். And he gave the script. And ரத்னாட்ட ஒரு எப்போவுமே அஸ் அஸ் அ பர்சன் அவர்கிட்ட ஒரு ஒரு ஹியூமர் எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஹியூமர் எப்படின்னா நம்ம யோசிக்காத ஹியூமராக இருக்கும். அதாவது டக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுவார், அதை நினச்சி நம்ம சிரிச்சிட்டே இருப்போம். அந்த ஸ்கிரிப்டும் அப்படி தான் இருக்கும். ஃபுல்லாகவே it is like fun filled rom com. And ரொம்ப ஒரு அதே நேரத்தில் ஒரு எமோஷ்னல் ஒரு கோஷன் படத்தில் அப்படி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கேஸ்டிங்காக அதுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நிறையா இதெல்லாம் பண்ணி வைபவ் கேஸ்ட் பண்ணோம். வைபவ், thanks to Vaibhav. நான் நிறையா எஃபர்ட் போட்டிருக்காரு ஆஸ் அன் ஆக்டர் இதில். Because it's not, I think comedy அப்படின்றது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு genre. To make people laugh is very tough. அது வந்து நான் பார்த்த வரைக்கும் இப்போது எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். And we are also very proud that this is our first film. And சீக்கிரமே அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் வந்து சந்தோஷ் நாராயணன் அண்ட் பிரதீப் ரெண்டு பேருமே பண்ணுறாங்க, which is I'm feeling very happy because both are like really talented. And Santhosh is my very close friend and he apart from பிரதீப்பையும் சேர்த்துருக்காரு. And songs எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. அண்ட் அந்த படமும் சூப்பராக வந்திருக்கு. So hopefully you all like the film. அந்த படத்தை சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளான் போயிட்டுருக்கு. And coming to my film, ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு ஒரு ஐடியாவாக ஒரு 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 ஸ்கிரிப்ட் ஒன்று இருந்துச்சு. அந்த சப்போஸ் டு டூ தனுஷ் சாரோட படம் பண்ணுறதுக்கான ஸ்கிரிப்ட்லாம் முடிச்சு அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் போயிட்டு இருந்துச்சு. Due to some reason it was delayed அப்படின்றப்போ சரி நம்ம ப்ரொடக்ஷன்லாம் பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோன்றப்ப தெய்வமாக கல்ராமன் சார் வந்து படம் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னு சொன்னோன்னா சரி இதையும் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினச்சோம். ஏன்னா அவர் intention is just first produce one film, அதை கரெக்டாக பண்ணுவோன்னு தான். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. என்னென்னா போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, ஒரு மேடையில் நாங்கள் ஒரு மூணு கண்டென்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்னு நினச்சி பார்க்கல. அதெல்லாம் பிளான்லாம் இல்லை, அந்தளவுக்கு நடந்துருச்சு. அது வந்து I'm feeling very positive and fortunate for this. So that இந்த இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு வெப் சீரிஸ், ஒரு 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 ஃபீச்சர் ஃபிலிம், அப்புறம் என்னோடய ஃபிலிம் எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அது வந்து I am feeling very happy. So இந்த படம் வந்து I have not told anything about the film. And இது எனக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு script. And I am so lucky இந்த படத்துக்கு வந்து Thiru sir accepted to do the cinematography. He's <laughs> he's என்ன சொல்கிறது, அவர் Legendary cinematographer. அவரோட ஒர்க்லாம் பார்த்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நான் போய் கேட்டேன் and he heard the script and he agreed. And sir, I think because this film needs lot of visual story telling, அதனால் I think is a very very big strength for this film. Thanks sir, thanks for accepting the film. And then Prabhu Deva sir, Prabhu Deva sir வந்து எனக்கு அந்த ஸ்கிரிப்ட் வச்சுக்கும் வந்து ஆக்சுவலி ஒரு first information which I want to tell is like இந்த படத்தில் வந்து Prabhu Deva sir, I think for the first time in Tamil he is doing a villain, is an antagonist in the film. So அது போய் இன்னொன்று, இந்த படத்தில் பாட்டு எதுவும் கிடையாது, பாட்டு டான்ஸ்லாம் கிடையாது. ஸோ அவர்கிட்ட போய் நான் சொல்லும் போதே சார் இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் it's antagonist அப்படின்னு சொன்னேன். He heard the script and then he immediately டேட்லாம் கொடுத்தாரு. So thank you sir. And and I think I think he enjoyed working and performance wise we were all, எங்கள் டீம்லாம் அப்படியே பயங்கரமாக is give is given a super performance. And I think definitely இந்த படம் வரும்போது that will he will enthrall you are with this performance. So இப்போது நான் Prabhu Deva சாரையும் திரு சாரையும் ஸ்டேஜுக்கு கூப்பிட்றேன். And I want just want to reveal the title and the film and then I will call the rest of the team to the stage. So எந்த கேரக்டரும் யாரும் டயலாக் பேச மாட்டாங்க. So we are try to tell a story through visual, sound and performances. So shooting வரைக்கும் முடிஞ்சிருக்கு, இனிமேல் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் இருக்குது. But it was very big challenge for me and I think I should thank all my crew for so far. இந்த ஷூட்டிங் முடிஞ்ச வரைக்கும் it is all thing. And hopefully இந்த படம் it's it's a thriller genre, இது த்ரில்லர் தான். And hopefully it all it will it will enthrall you are. So before Prabhu Deva sir and Thiru sir speak some word, I just want to call the team also. இந்த படத்தில் எனக்கு வந்து ஸ்டண்ட்டு இது வரைக்கும் நான் பண்ணதே, ஐ மீன் படத்தில் ஸ்டண்ட்லாம் பெருசாக வச்சது கிடையாது. இந்த படம் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ஸ்டண்ட் நிறையா இருந்துச்சு. And Anbariv master, he did an extraordinary job. And art director Sathish sir, அவரோட ஒர்க்கும் thank you. ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைமில் ரொம்ப புஷ் பண்ணி பண்ணோம். அண்ட் எடிட்டர் விவேக் ஹர்ஷன் இன்னும் வேலையை ஆரம்பிக்கல, இனிமேல் தான் வேலையை ஆரம்பிக்கணும். அண்ட் ஒரு நிமிஷம், யாரெல்லாம் வந்து சவுண்ட் டிசைனர்ஸ் சங்கர், விஷ்ணு, ஏன்னா அவங்களுக்கு தான் they have a lot of thing in this film. Hopefully it turns out good. ஏன்னா சவுண்ட் வச்சு தான் நிறையா we have planned sound and music வச்சு. மியூசிக் சந்தோஷ் நாராயணன் பண்ணுறாரு, அவர் வரலாம்னு நினைக்கிறேன் இன்னும். ஸோ விஷ்ணு சங்கர் வந்துடுங்க. அப்புறம் And Sherif master, படத்தில் பாட்டு டான்ஸ்லாம் கிடையாது, பட் ஒரு சின்ன ஒரு கொரியோ எங்களுக்காக வந்து பண்ணி கொடுத்த ஷெரீஃப் மாஸ்டர். அண்ட் அண்ட் இந்த படத்தில் சொன்ன மாதிரி Prabhu Deva sir an antagonist. So ப்ரொட்டகனிஸ்டாக வந்து லைக் வெரி யங் ஒரு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பற்றின ஒரு story. And I'm happy that I got very good actors. எல்லாருமே I think almost they have acted in previous films in small roles, but இதில் வந்து எல்லாருமே புதுசாக இருக்கணுன்றதுக்காக எடுத்து we just had lot of training and everything, and they perform really well. So I like to call upon Sananth, Deepak Paramesh, Shashank, Anish and Induja and Praveen costumes நீங்கள் வந்துரு. ஸோ இவங்கெல்லாம் ஹோப்ஃபுல்லி the performances R ஸ்க்ரீனில் நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். They did a really good job and really tight ஷெடியூலில் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் ரம்யா நம்பீசன் வந்து இந்த படத்தில் ஒரு history has done a character.